வேத வசனம் சொல்லுது, ஆதாம் முதல் மோசே வரைக்கும் பாவமானது என்னாச்சுங்க? தொடர்ந்ததுன்னு சொல்லப்படுறதுங்க. பாருங்க, கீழ்ப்படியாம போனதுனால மனுஷன் உலகத்துக்கு என்னங்க கொண்டு வந்தான்? பாவம். பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். ஹல்லேலூயா. என்னுடைய ஜனங்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் சொல்லி அவர் பார்த்து பார்த்து ஒரு மனுஷன் அவர் சாயலாகவே அவர் ரூபத்தின் பிரகாரமாய் படைச்ச ஒரு மனுஷன் என்ன பண்ண, கீழ்ப்படியாம போனதுனால அவர் வைத்திருந்த சிந்தையில அவர் வைத்திருந்த உங்களை என்ன பண்ணிடுறோம், நம்ம இழந்து போயிட்டோம். ஹல்லேலூயா. பாருங்க, ஏசப்பா கூப்பிடுறாரு, ஆதாமே ஏவாளே எங்க இருக்கிற, எங்க இருக்கிற பாட்டு கூப்பிட்ட உடனே ஆதாம் ஓடி ஒளியறாங்க. ஹல்லேலூயா. ஏன்னு சொன்னா நான் என்னவா இருக்கிறேங்க? நிர்வாணியா இருக்கிறேன். அப்பனா ஏசப்பா மகிமை இருக்கிற பொழுது குழந்தையுடைய தன்மை இருந்தது. ஹல்லேலூயா. அத வேதாகமம் சொல்லுது, சிறு பிள்ளையை போல நீ மாறாவிட்டால் பரலோகத்து ராஜ்யத்துக்குள்ள என்ன பண்ண முடியாது, நீ பிரவேசிக்க முடியாது.